அன்பார்ந்த நேயர்களே, இந்த மே மாதம் 2025 பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள் பற்றி சற்று பார்ப்போம். இந்த 2025ஆம் ஆண்டின் மூன்று பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி பற்றி முன்பே 2025ஆம் ஆண்டு பலன்களில் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு செய்துள்ளேன். இருப்பினும் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியின் பின் முக்கியமான குரு பகவானின் பெயர்ச்சியானது மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அங்கே நிலை பெற்று இருந்து அவருடைய ஆட்சியை செய்கின்றார். பெரிய கிரக பயிற்சியான 1.5 வருடங்களுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி நிகழ்கின்றது. இதன் விளைவாக வரவேண்டிய பல பலன்கள் ராகுவாலும் கேதுவாலும் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றன. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றார். இதுவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓர் தாக்கத்தையும் நல்ல பல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நடைபெற மூல காரணமாக அமையும் கிரகப்பெயர்ச்சியாக அமைகின்றது. இந்த அமைப்பை நாம் மனதில் கொண்டு அதன் பலன்களை இப்போது அவரவர் ராசிக்கு தகுந்தாற்போல் பார்ப்போம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கண்டறியும் இந்த ஜோதிட பதிவுகளை தாங்கள் உடனுக்குடன் பெற முடியும். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. சரி, இப்போது மே மாத பலனை பற்றி பார்ப்போம்.
விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போதுதான் உங்களுக்கு அஷ்டம சனி நிவர்த்தியாகி ஐந்தாம் இடத்திற்கு நல்ல இடத்திற்கு சென்றிருக்கின்றார். ஆகவே தாங்கள் எல்லாரும் முகமலர்ச்சியோடு சந்தோஷத்தான் இருந்து கொண்டிருப்பீர்கள், அதில் எந்த சந்தேகமில்லை. இப்படி இருக்கும் நிலையில் தங்களுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு 14ஆம் தேதி இந்த மாதம் மே மாதம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகின்றார். குரு பகவான் 14ஆம் தேதியே தங்களது 7ஆம் இடத்திலிருந்து 8க்கு போய் அதன் 5 மற்றும் 7 9ஆம் பார்வையாக தங்களது விரயஸ்தானம் மற்றும் 2ஆம் இடம் தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடம் மற்றும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் ஆகிய முக்கிய இடங்களை பார்வையிடுகின்றார். ராகு என்பவர் தங்களது 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தலத்திலிருந்து பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆக சுகஸ்தானத்தை குருவும் ராகுவும் பார்ப்பதால், ராகு வருவதால் உங்களுக்கு எந்த சுகமும் கெடப்போவதில்லை. குரு என்பவர் அந்த இடத்தை பார்வை செய்கின்றார்.
இது ஒரு பக்கம் இருக்கு. கேது என்பவர் தங்களது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இதுவரையிலும் நின்று கொண்டிருந்தவர் தங்களது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகின்றார். கேது 10க்கு பயிற்சியாவதால் தொழிலில் எந்த ஒரு கெடுதலும் ஏற்பட போவதில்லை. அவற்றில் நீங்கள் சிந்தித்தும் நிதானமும் செயல்பாடும் செய்ய வேண்டும் என்பதே அதன் அறிகுறி. கேது என்பவர் பெரிதாக கெடுத்து விட மாட்டார். ராகு என்பவர் கெடுக்க வேண்டுமென்றால் உங்களை தலகுப்புற சாய்த்து விடுவார். அதே நேரம் உங்களுக்கு நல்லது செய்யவென்றால் உங்களை உச்சியில் உச்சாணி கொம்பில் கொண்டு வைத்து விடுவார். ஆகவே அவர் ஒரு சாட்டையை எடுத்து அடிப்பதைப் போல் உங்களை ஒரு நல்ல நிலைக்கும் கொண்டு வருவார், உங்களை கீழே அடிமட்டத்திற்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு குணம் கொண்டவர். கேது என்பவர் தங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு உணர்வை உண்டு பண்ணக்கூடியவர். ஆகவே அவர் 10க்கு வருவதால் தொழில் ரீதியாக தாங்கள் எதையும் சிந்தித்து சற்று யோசனையுடன் இறங்க வேண்டும் என்பதே இதன் அறிகுறி. சூரியன் 6லிருந்து 7 14ஆம் தேதி செல்வதால் தாங்கள் 7க்கு குடும்பத்தில் 14ஆம் தேதிக்கு பின்பு குடும்பத்தில் சற்று கோபங்களை காமிக்காமல் நிதானத்தை பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் அது சண்டையில் வந்து முடியும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆகவே தாங்கள் இதுவரையிலும் இருந்த நிலையிலிருந்து தாங்கள் தங்களுடைய கோபத்தையும் வாயிலிருந்து பேசும் வார்த்தைகளையும் நிதானத்துடன் செயல்பட்டால் தாங்கள் குடும்பத்திலும் மற்றும் உறவினர்களிடமும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும். குரு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போய் தங்களது 5, 7, 9ஆம் இடங்களை பார்வைகளாக 12, 2 மற்றும் 4ஆம் இடங்களை பார்ப்பதால் உங்களுக்கு இதுவரையிலும் இருந்த வசதிகளும் வாய்ப்புகளும் இனி கூட ஆரம்பிக்கும். நீங்கள் தங்களுக்கு வேண்டிய வசதிகளை ஏற்பாடு செய்து கொள்வீர்கள். 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்கள் வருமானம் பெருகும், தொழிலில் இரட்டிப்பாகும். ஆகவே இது ஒரு தொழில் வளர்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமையும். தொழிலில் இதுவரையிலும் சில சில தடங்கல்கள் இருந்து வந்தவைகளுக்கு இப்போது வழிவிட்டு ஒரு நல்ல ஒரு நிலையை அடைவீர்கள். தொழிலில் எதிரியாக இருந்தவர்கள் சற்று மட்டுக்குள் வருவார்கள். தங்களுடைய வியாபாரத்திலும் தொழிலும் மேன்மை ஏற்படும். தொழில் ரீதியாக தாங்கள் தூர தேசங்கள் அல்லது வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் தாங்கள் குடும்பத்தில் அந்யோன்யமும் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து போகிறீர்கள். ஆக மொத்தம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிலவும். பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். ராகுவானவர் தங்களது 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு வருகின்றார். அதுதான் முன்னே சொல்லிட்டேன். 4க்கு வந்தால் கூட அதே இடத்தை குரு பார்வை செய்கிறதால் ராகுவால் ஏற்படக்கூடிய தீமைகளும் தடங்கல்களும் மட்டுக்குள் வந்துவிடும் அல்லது சரி செய்யப்பட்டுவிடும். கேதுவானவர் 10 தொழில் ஸ்தானத்திற்கு போவதால் தொழிலில் நிதானம் தேவை.
எந்த காரியத்தை வேணாலும் நீங்கள் தொழிலில் செய்யலாம், லாபத்தை தான் கொடுக்கும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே நேரம் அதை ஒரு முறைக்கு 10 தவணை நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீர்களானால் அது வெற்றியை தரும். ஆக இப்போ இது இந்த மாதம் மே மாதங்கிறது உங்களுக்கு சுருக்கமாக என்ன சொல்லுன்னா, முன்னேற்றமான, வளர்ச்சியான, மகிழ்ச்சியான மாதம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே நேரம் உங்களுக்கு நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எல்லாமே வெற்றி. நிதானம் தவறுச்சுன்னா இந்த நம்ம 80 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டரில் கார் ஓட்டிகிட்டு போகும்போது நிதானமாக போகிறோம். அதே இது 120 150 அப்படின்னு போகும்போது என்னாகும், கொஞ்சம் ஒரு செகண்ட்ஸ் தான் லேசாக நிதானம் தானாலும் நம்ம கொண்டு போய் எங்கேயோ அடிச்சிடும். அது மாதிரி உங்களுடைய வாக்கும் உங்களுடைய செயலும் உங்களுடைய சிந்தனையும் தான் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு வளர்ச்சியை உண்டுவதற்கு ஒரு ஊன்று துணையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.